உலகம் முழுவதும் உள்ள சன்லைட் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து தெரிந்து பழகி வருகின்றோம். இன்று சில மருந்துகளை நாம் தெரிந்து கொள்வோம். அவரை இலை, லப்லப் பர்பூரியஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இது காய் உணவாக நமக்கு பயன் தருகிறது. அவரைக்காய் நமக்கு பயன் தருகிறது. சிறுநீரக கோளாறுகளுக்கு, சர்க்கரை நோய்க்கு அது நன்கு மருந்தாகிறது. அது பட்டர் பீன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இதனுடைய இலை சாறு ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற வகையிலே புண்களை ஆற்றக்கூடியதாக, நோய் கிருமிகளை போக்கக்கூடியதாக, பூஞ்ச காளான்களை நீக்கக்கூடியதாக இந்த அவரை இலை சாறு விளங்குகிறது. அவரை இலை சாறு எடுத்து அதனோடு சம அளவு விளக்கெண்ணெய் சேர்த்து சிறிது சுண்ணாம்பு சேர்த்து ஒரு சேர உறவாடும்படி குழைத்து வைத்துக்கொண்டு புண்களின் மேலே எவ்வித புண்ணாக இருந்தாலும் சரி, நீர் வடிகின்ற புண்ணாக இருந்தாலும், குருதி வடிகின்ற புண்ணாக இருந்தாலும், ஆறாத நாட்பட்ட புண்ணாக இருந்தாலும், சர்க்கரை நோயினாலே வந்த டயபெட்டிக் கேங்க்ரீன் என்கின்ற புண்ணாக இருந்தாலும், இந்த அவரை விளக்கெண்ணெய் சுண்ணாம்பு கலந்த மருந்தை மேலே போடுவதனாலே வெகு சீக்கிரத்திலே அந்த புண்கள் ஆறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பெண்களுக்கு பெரும் பாடு படுத்துவது அதிக குருதி போக்கு. மாத விலக்கு காலத்திலே மூன்று நாட்கள் போக வேண்டியது ஐந்து நாட்கள் போவது. ஐம்பது எம்எல் பொதுவாக மாதத்துக்கு குருதி வெளியேற வேண்டும். அது அதிகமாக போகின்ற பொழுது அனீமியா என்கின்ற இரத்த சோகைக்கு அவர்கள் ஆட்படுகிறார்கள். அந்த நிலையிலே குருதி போக்கை கட்டுப்படுத்துவதற்கு சரக இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அசோக மரம் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த அசோக மரத்தினுடைய பட்டை சாதாரணமாக நமக்கு சாலை ஓரங்களிலே கிடைக்கக்கூடியது அல்லது நாட்டு மருந்து கடைகளிலே நாம் பெறக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த அசோக மர பட்டை வாங்கி அதை சூரணித்து வைத்துக்கொண்டு அல்லது சூரணமாக வாங்கி எடுத்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி சூரணத்தை நீரில் இட்டு, ஒரு டம்ளர் நீரில் ஒரு தேக்கரண்டி அசோக பட்டை சூரணம் இட்டு நன்கு கொதிக்க வைத்து போதிய பனை வெல்லம் சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை அதை வடிகட்டி பருகி வருவதனாலே பெண்களுக்கு ஏற்படுகின்ற அதிகமான இரத்தப்போக்கு என்பது நின்று போகும். அது மட்டும் அல்லாமல் எமராய்ட்ஸ் என்று சொல்லுகின்ற ஆசனவாய் வழியாக வெளியேறுகின்ற குருதியை நிறுத்தக்கூடிய ஒரு ஸ்டிப்டிக் ஹெமோஸ்டாட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த அசோகப்பட்டை பெற்றிருக்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, உடலிலே கல்லீரல் மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய இரு வகை ஈரல்களும் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை நமக்கு தந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, செரிமானம் செய்யக்கூடிய ஒன்றாக இவை இரண்டும் திகழ்கின்றது. அதனோடு த ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல் இன்சுலின் என்று சொல்லக்கூடிய திரவத்தை சுரந்து சர்க்கரையை செரிமானம் செய்யக்கூடிய நிலைக்கு கொண்டு வருகிறது. அதனாலே சர்க்கரை நோயிலே இருந்து நமக்கு விடுதலை தரக்கூடியதாக இந்த ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல் சரியான வகையிலே பணி செய்கின்ற பொழுது அந்த நோயிலே இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. இந்த சோம்பு, ஃபென்னல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற சோம்பு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று கடுப்பு, விட்டு விட்டு வலிக்கின்ற வலி இவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது. வாய்க்கு மணம் தருகிறது, உடலுக்கு நலம் தருகிறது. இந்த சோம்போடு பனம் கற்கண்டு சேர்த்து தேநீராக தனியாக நாம் பருகுகின்ற பொழுது சிறுநீர் பெருக்கியாக இருந்து கை கால்களிலே முகத்திலே சேர்ந்திருக்கின்ற வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. பிள்ளை சுமந்த தாய்மார்களுக்கு வீக்கத்தை குறைப்பதற்கு இந்த சோம்பு பனவெல்லம் மிக உதவியாக விளங்குகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இதனோடு சுக்கு, ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லுகின்ற சுக்கு, பொதுவாக தமிழ் மருத்துவத்திலே சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்று சொல்வது வழக்கம். சுக்கு ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயே தூண்டுவிப்பானாக பயன் தருகிறது. இந்த சுக்கை தோல் நீக்கி விட்டு நாம் பயன்படுத்துதல் வேண்டும். சுக்குக்கு புறத்திலே நஞ்சு, கடுக்காய்க்கு அகத்திலே நஞ்சு என்று சொல்வார்கள். கடுக்காயை கொட்டையை நீக்கி பயன்படுத்த வேண்டும், சுக்கை தோல் நீக்கி பயன்படுத்துதல் வேண்டும். இந்த ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுவிப்பானாக இருப்பது மட்டுமல்லாமல் அகட்டு வாயு அகற்றியாக இருந்து செயல்படுகிறது. Anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வயிற்றிலே சேருகின்ற பூஞ்ச காளான்கள் முதலாக பாக்டீரியா சீராக அத்துணை கிருமிகளையும் வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும் வயிற்று கடுப்பை போக்குகிறது, வலி வீக்கத்தை தணிக்கக்கூடியதாக திகழ்கிறது. இந்த சுக்கு புறமருந்தாகவும் பயன் தருகிறது, அகமருந்தாகவும் பயன் தருகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். இதனோடு கொரியாண்ட்ரம் சாட்டிவம் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கொரியாண்டர் சீட்ஸ், தனியா. தனியா தனியாகவே ஒரு மருந்தாக பயன்படக்கூடிய ஒன்று, உணவுக்கு மனம் தரக்கூடியதாக ஒன்று, உள் புண்களை குறிப்பாக வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக இருப்பதனாலே இது காரம் மிகுந்த குழம்பு வகைகளிலே சேரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதுவும் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக இருக்கிறது. குடலுக்கு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக விளங்குகிறது. இதில் இரும்பு சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் என்கின்ற வேதி பொருட்களை இது உள்ளடக்கியதனாலே தனியாவும் சரி, அதனுடைய இலைகள் கொத்து மல்லியும் சரி, நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனோடு குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், அகம் சீர் என்று இரு வார்த்தைகளிலே பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு மருந்து சீரகம். அகத்தை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உணவு, உணவிலே மருந்து. இது ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியை சுத்திகரிக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. வாயிலிட்டு சிறிது மெல்லுவதனாலே இது பேட் ஓடர் என்று சொல்லக்கூடிய வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. அன்பான நேயர்களே, இந்த தனியா, சுக்கு, சீரகம், சோம்பு எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நெஞ்செரிச்சல், புளியேப்பம், செரியாமை, வயிறு உப்புசம், வயிற்றில் அதிகப்படியான காற்றோட்டம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் சுக்கு, தனியா, சீரகம், சோம்பு, வெல்லம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம், கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம்.
வெல்லம் நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இருக்கிறதுனால வெல்லம் சேர்க்கிறோம். நம்ம தனியா கொஞ்சம் இடிச்சு போட்டுக்கலாம். தனியா ஒரு அரை தேக்கரண்டி அளவு, சோம்பு அரை தேக்கரண்டி அளவு, சீரகம் அதே அளவு. இது மூணும் லேசா தட்டி போட்டுக்கலாம். சுக்கு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம். சுக்கு பொடி சேர்க்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு. அப்படி இல்லைன்னா சுக்கு தட்டி போட்டுக்கலாம், ஒரு சிறிய துண்டு. இதோட நம்ம தட்டி வச்சிருக்க தனியா, சோம்பு, சீரகம் இவை மூன்றையும் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். நம்ம உணவு லேட்டா சாப்பிடும் பொழுதோ அல்லது ரொம்ப ஹெவியான ஃபுட் எடுக்கும் பொழுதோ நமக்கு சில நேரங்கள்ல சரியாம இன்டைஜஷன் ஏற்படும். அப்ப வயிறு உப்புசம், புளியேப்பம் போன்ற பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம இந்த மருந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இமீடியட்டா ரிலீஃப் கிடைக்கும். அல்சர் இருக்கிறவங்க தினமுமே கூட இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். இதுல நம்ம காரத்துக்காக எதுவுமே சேர்க்கல, மிளகோ அல்லது வேற சுக்கு மட்டும்தான் காரத்துக்காக சேர்த்திருக்கோம். அல்சர் இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது குடல்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனையும் புண்ணையும் ஆற்றக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல ஃபேட்டி லிவர் வராம ஒரு தடுக்கக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். நிறைய பேருக்கு இப்போ ஒபிசிட்டி இருக்கிறதுனால ஃபேட்டி லிவர்ன்ற கண்டிஷன் இருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், பசியின்மை, செரிமான சீர்கேடு போன்ற பிரச்சனைகள் இருக்கும். தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது கல்லீரல் மேல படிஞ்சிருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது செயல்படும். கேஸ்ட்ரபிள் இருக்கிறவங்க தொடர்ந்து அந்த மருந்து எடுத்துக்கிட்டா சீக்கிரமா அவர்களுக்கு அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த மருந்து நாம இப்போ வடிகட்டிடலாம். இதே மருந்தை ம- மலச்சிக்கலுக்காகவும் பயன்படுத்தலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த பொருட்கள் எல்லாம் வடிகட்டாம இதை வறுத்து நம்ம பொடி பண்ணிட்டு அந்த பொடியை இதுல கொதிக்க வச்சு அதை வடிகட்டாம அந்த நார் சத்தோட ஃபைபரோட சேர்த்து குடிக்கும் பொழுது மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய ஒரு லாக்ஸேட்டிவாவும் இது செயல்படும். சுக்கு, சோம்பு, தனியா, சீரகம் மற்றும் வெல்லம் சேர்ந்த இந்த மருந்தை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது செரிமான சீர்கேடுகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் புளியேப்பம், வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு பலம் தேவைப்படுகிறது, உடல் நலம் தேவைப்படுகிறது. இதற்கு நாம் நல்ல உணவு உண்டாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. பல்வேறு சத்துக்களை இரும்பு சத்துவத்திலே இருந்து உப்புக்கள் வரையிலே நமக்கு தேவைப்படுகின்ற ஒன்றாக திகழ்கிறது. இவற்றை அத்துணையும் செரிமானம் செய்து நமக்கு தரக்கூடிய ஒன்று வயிறு. இந்த வயிறு சரியாக பணி செய்கின்ற பொழுது நாம் வைத்தியன் என்கின்ற மருத்துவரிடம் போகக்கூடாத ஒரு நிலையை நமக்கு தருகிறது. எப்பொழுது செரிமானம் சரியாகவில்லையோ அப்பொழுது பல்வேறு கோளாறுகளுக்கு நாம் ஆளாகிறோம் என்பதனாலே வயிறு சரியாக இருக்க வேண்டும். நாம் உண்ட உணவு சரியாக செரிமானம் ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாம் வைத்தியனிடம், வைத்தியன் என்று சொல்லுகின்ற பொழுது டாக்டர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அவர்களிடம் அடிக்கடி போக வேண்டிய அவசியம் ஏற்படும். அப்படி வயிற்றை சரி செய்வதற்காக இன்று ஒரு மருத்துவத்தை நாம் பார்த்திருக்கிறோம். அதிலே சீரகம், தனியா, சுக்கு, அதனோடு சோம்பு சேர்த்து ஒரு தேநீராக வைத்திருக்கின்றோம். சீரகம் அகத்தை சீர் செய்யக்கூடியது என்று நாம் பார்த்தோம். உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியது என்று நாம் பார்த்தோம். சோம்பு சிறுநீரை தள்ளக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, அதோடு கூட ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே வாயுவை அகற்றக்கூடியதாக திகழ்கிறது. நார் சத்துவம் நிறைந்தது என்பதனாலே இது இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. சுக்கும் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் ஒரு வலி நிவாரணியாகவும் பயன் தந்து செரிமானத்தை சீர் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட இது லிவர் என்கின்ற கல்லீரலிலே படிகின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய தன்மையுடையதாக திகழ்கிறது. இந்த உள் உறுப்புகளை தூண்டுகிறது என்கின்ற நிலையிலே த கால் பிளாடர் என்று சொல்லக்கூடிய பித்தப்பைக்கு முதலிலே இது பலம் தருகிறது. அதை ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டச் செய்து பித்தத்தை உற்பத்தி செய்யக்கூடியதாக இருந்து பித்தத்திலே இருந்து த டைஜஸ்டிவ் என்சைம் என்று சொல்லக்கூடிய செரிமான திரவத்தை கல்லீரல் உற்பத்தி செய்து இவை இரண்டும் சேர்ந்து ஒரு ஃபேட்டி லிவர் என்கின்ற நிலையிலே இருந்து ஃபேட் பர்னர் என்கின்ற மருத்துவ குணத்தை நமக்கு தந்து த ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்ற கெட்ட கொழுப்பையும் த எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிபிட் என்று சொல்லக்கூடிய இருவித கெட்ட கொழுப்பையும் கரைத்து வெளித்தள்ளி இதய நாளங்களிலே அடைப்பு வாராமல் வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய நிலையிலே கால்களிலே ரத்தம் தேங்காமல் டிவிடி என்று சொல்லக்கூடிய நிலையிலே டீப் வெயின் த்ராம்போசிஸ் என்றெல்லாம் சொல்லுகின்ற குருதி நாளங்களிலே ஏற்படுகின்ற அடைப்பு வாராமல் தடுக்கக்கூடிய, குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய, செரிமானத்தை சீர் செய்யக்கூடிய, பசியை தூண்டக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த தீநீர் விளங்கும் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, வயிறு முதலாக ஈரல் ஈராக நாம் பயன் தரக்கூடிய ஒரு மருத்துவத்தை பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.